பாருங்களேன், தாழம்பூ கிட்டே பூத்துருக்குங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பூ பூத்துருக்குங்க. பறிக்கலாம் பார்க்குறேன் இன்றைக்கி. கொம்பு இருக்குது, கொம்பு வச்சு எடுத்து பார்க்கலாம். பாம்பு இருக்குன்னுவாங்க, கொஞ்சம் சேஃப்டியாக தான் போகணும். கொம்பு பத்துமான்னு தெரில. கிட்ட எடுத்துன்னு போயாச்சுங்க, பறிக்கணும் அவ்வளோதான். வந்து கொஞ்சத்தில் வந்துடும். தட்டி தட்டி சின்னது வந்துச்சுங்க. சரியான வாசனை வருதுங்க பூ. பாருங்களேன், இதாங்க தாழம்பூ. சூப்பராக இருக்குங்க வாசனை, நல்லா இருக்குங்க. சின்னதாக வந்துச்சு, இந்த நல்லாயிருக்கு. ஒரு வழியாக பறிச்சுன்னு வந்தாச்சுங்க. அவ்வளோ அழகாக இருக்குதுங்க.